Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க விளாக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊரில் இருக்க பிருந்தாவனத்தில் வருஷம் வருஷம் மே மாதம் வந்து ராமர் சீதா கல்யாணம் நடக்குங்க. செம்ம தடபுடலாக சூப்பராக, நம்ம நார்மலாக ஒரு கல்யாணம் எப்படி நடக்குமோ அந்த மாதிரி சூப்பராக நடக்கும். அதை தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம கல்யாணம் மட்டும் இல்லாமல் சாப்பாடு, ஸ்வீட்டு எல்லாமே அங்கேயே மேக்ஸிமம் ஊரில் இருக்க பாதி மக்கள் அங்கே தான் வந்து சாப்பிடுவாங்க. நல்ல விமர்சையாக செம்ம சிறப்பாக நடக்குங்க. ரொம்ப நேரமாக அந்த பாட்டெலாம் பாடி அழகாக நடக்கும். அது கூட ராமர் சீதாவோட இது போக இங்கே குட்டி குட்டியாக சிவன், விநாயகர், ஆஞ்சநேயர், அப்புறம் ஐயப்பர், முருகர், அப்படி குட்டி குட்டியாக நிறைய சாமிங்க சுற்றி இருக்கும். பார்க்கவே மனசுக்கு ஒரு நிம்மதியாக ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய மக்கள் வெள்ளத்தில் நல்ல வெகு சிறப்பாக சு நல்ல விமர்சையாக ராமர் கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சுங்க. நிறைய குட்டீஸ், இந்த ஸ்கூல் லீவுனால குட்டீஸு, நிறைய வயசானவங்க, பெரியவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சுங்க. ராமர் கல்யாணம் சூப்பராக இருக்கும். அந்த இதுவுமே அழகாக குட்டி குட்டியாக அழகாக இருக்கும். பார்க்கவே நிஜத்தில் ஒரு குட்டியாக ஒரு பொண்ணு மாப்பிள்ளை இருக்க மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.